குருனோட விசேஷமான ஒன்பதாவது பார்வை ராகு மேலே பதியுது. அப்போ குரு சண்டால யோகம் அப்படின்றது வரும், கவலையே படாதீங்க. தென்னையை வச்சா இளநீர், பிள்ளைய வச்சா கண்ணீர் அப்படிம்பாங்க. அந்த ஒரு வார்த்தை வந்து பலிதமாகற மாதிரி நம்மளுக்கு தோணும். பிள்ளைங்களால தலைவலி, ஏண்டாப்பா இதை பெற்று தொலைச்சோம் அப்படின்னு நம்மளே யோசிப்போம். இதை பெற்றுக்காம நல்ல நாயை வாங்கி வளர்த்துருந்தா நல்லா இருந்திருக்குமே. பிள்ளைங்களால பெருசாக அப்பா அம்மாவுக்கு திருப்தி அப்படின்றது கிடைக்காது. அந்த மாதிரி புண்ணிய காரியம், அந்த தர்மகர்த்தா அப்படின்ற பதவி தேடி வரும். இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி அடிவயிறு சம்மந்தப்பட்ட ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், இன்ஃபெக்ஷியஸ் ஓரியன்ட் டிசார்டர்ஸ் வரும். But eleventh place Rahu, sorry eleventh place Ketu. ஏன்னா உங்களுக்கு கேது தானே பதினோராம் பாவத்தில். இப்போ லெவன்த் பிளேஸ் கேது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சக்ஸஸ், உங்கள் டெஸ்டினி நீங்கள் அடையலாம். இள வயசு, மத்தியம வயசு இவங்கெல்லாம் வந்து பாருங்கள் வெளிநாட்டில் போயிட்டு நல்லா சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம் அப்படின்றது வரும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னாங்க அசுபர்கள் சுபஸ்தானத்தில் போய் உட்காரும் போது ஒரு அபரிவிதமான நற்பலன்கள், ஒரு ஜாக்பாட், ஒரு ராஜயோகம் இப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நிறைய வரும். அதுக்கு தான் நான் துலாத்தை பற்றி பேசும்போதே ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு சூப்பர் டூப்பராக இந்த ரெண்டரை வருஷம் இருக்கிறது ரிஷபங்க, நெக்ஸ்ட்டு வந்து துலாம் தான் அப்படின்னு சொன்னேன். ஆக ரொம்ப சூப்பராக இருக்குங்க, கவலையே பட வேண்டாம்.